அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, பொங்கல் பரிசு தொகுப்பு தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன புதிய பரிசு தொகுப்பு வழங்கப்படும், என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழக அரசின் சார்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது பல்வேறு புதிய திட்டங்களும் பல முக்கிய அறிவிப்புகளும் பல சிறப்பு பொருட்களும் வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன இலவச பொருட்கள் வழங்கப்படும், ரொக்க தொகையாக ஏதாவது வழங்கப்படுமா அப்படின்னு மக்கள் எல்லாமே கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இப்போ ரீசெண்டா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது முதல் கட்டமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்ட பிறகு இன்னும் 10 இல்லை 20 நாட்களுக்குள்ள நம்மளோட தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்றுதான் தற்போது பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது புதுச்சேரி அரசு வந்து 2026ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழக திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்களும் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 4 கிலோ பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசி பருப்பு 300 கிராம், நெய் 1 லிட்டர், சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவை வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டன. அரசு ஊழியர்கள், கௌரவ ரேஷன் அட்டைதாரர்கள் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்பு தரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த பரிசு தொகுப்பு வரக்கூடிய ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் விநியோகம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு, அதாவது இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல தமிழக அரசும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்களும் ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரூபாய் 5000 வரைக்கும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரொக்க பணமாக வழங்கப்பட உள்ளதாக அரசு வட்டாரங்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டு வராங்க. அது அடிப்படையில் வரக்கூடிய 2 அல்லது 3 நாட்களுக்கு பிறகு கட்டாயம் தமிழக அரசின் சார்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.